ஒரு நாட்டின் அரசனுக்கு திருமணம் முடிந்து இருபது வருடங்கள் கடந்தும் குழந்தை வரம் கிடைக்கவில்லை தனக்கு ஒரு வாரிசு இல்லை என்ற கவலையில் அரசன் ஆட்சி செய்வதில் கவனம் செலுத்தாமல் ஏதோ பேருக்கு மட்டுமே அரசன் என்ற முறையில் அந்த நாட்டை ஆண்டு வந்தான் குழந்தை பேரு கிடைக்கும் என்று யார் எந்த பரிகாரத்தை சொன்னாலும் அதை உடனே செய்வான் குழந்தை வரத்திற்காக அவன் வேண்டாத கோவில் இல்லை செய்யாத வேண்டுதல் இல்லை ஆனாலும் அந்த கடவுள் இவன் மீது கொஞ்சமும் கருணை காட்டவில்லை நாட்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்க அரசன் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை வெறுக்க தொடங்கினான் அந்த சமயத்தில் ரிஷி ஒருவர் ஆன்மீக பயணமாக அந்த நாட்டிற்கு வந்திருந்தார் இதை தெரிந்து கொண்ட அமைச்சர் ஒருவர் மன்னரை சந்தித்து அரசே நம் நாட்டிற்கு முக்காலத்தையும் அறிந்த ரிஷி ஒருவர் ஆன்மீக பயணமாக வந்திருக்கின்றார் அவரை சந்தித்து உங்கள் குறையை கூறுங்கள் நிச்சயம் உங்களின் கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று அமைச்சர் கூறியதும் அரசன் உடனே புறப்பட்டு சென்று அந்த ரிஷியை சந்தித்தான் ஆன்மீக பயணமாக என்னுடைய நாட்டிற்கு வந்திருக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லை இருபது வருடங்களாக எங்களுக்கு குழந்தை செல்வங்கள் பிறக்கவில்லை அதற்கான காரணத்தையும் அதை நிவர்த்தி செய்யும் பரிகாரத்தையும் நீங்கள்தான் சொல்ல வேண்டும் என்று கண்ணீருடன் அரசன் ரிஷியிடம் கூறினான் முக்காலத்தையும் அறிந்த ரிஷியோ அரசன் முற்பிறவியில் செய்த பாவத்தை தன்னுடைய தவ வலிமையினால் தெரிந்து கொண்டார் அரசே நீங்கள் சரியான முறையில் சிந்திக்காமல் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்ததால் கற்புடன் வாழ்ந்த தம்பதிகள் இருவரின் உயிர் போக காரணமாக இருந்திருக்கின்றாய் என்று ரிஷி கூறியதும் அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை அதை புரிந்து ரிஷி முற்பிறவியில் இரண்டு தம்பதிகள் ஒரே ஊரில் அருகருகே வாழ்ந்து வந்தனர் அதில் ஒரு தம்பதி ஒருவரை ஒருவர் மனதார காதலித்து ஒற்றுமையுடன் இருந்தனர் மற்றொரு தம்பதிகளில் கணவன் உண்மையாக இருந்தாலும் மனைவி அவனிடம் உண்மையாக இருக்கவில்லை வசதியான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தன் கணவன் வேலை செய்யும் அவனின் முதலாளியுடன் தவறான உறவு வைத்திருந்தால் ஒரு அந்த முதலாளி இவனை வியாபாரத்திற்கு வெளியூர் அனுப்பிவிட்டு அவன் மனைவியுடன் உல்லாசமாக இருக்க அவனுடைய வீட்டிற்கு சென்றான் வியாபாரத்திற்கு சென்று கொண்டிருந்தவன் திடீரென தன் மனைவியை ஒருமுறை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் கொஞ்ச தூரத்தில் வீட்டிற்கு திரும்பி வர இவளின் கணவன் வீட்டிற்கு வந்து கொண்டிருப்பதை கவனித்துவிட்ட முதலாளி வீட்டின் பின்புறமாக ஓடினான் தூரத்தில் வரும் தன் வீட்டிலிருந்து யாரோ ஓடுவதை பார்த்து இதில் ஏதோ தவறு இருக்கின்றது என்று மனைவியிடம் கோபமாக யார் அவன் என்று கேட்டு மனைவியை அடித்தான் அவன் கோபமாக இருப்பதை பார்த்து தன் தவறை கண்டுபிடித்து விட்டான் இனி தப்பிக்க வேறு வழியைத்தான் தேட வேண்டும் i வீட்டுக்காரன் தான் என்னுடன் தவறான உறவில் இருக்கின்றான் என்று போய் கூற உடனே பக்கத்து வீட்டிற்கு சென்றான் அதற்குள் இவள் அவனிடம் தப்பித்து ஊர் தலைவனாக இருந்த உன்னிடம் வந்து சேர்ந்தாள் பக்கத்து வீட்டிற்கு சென்றவன் எங்கே உன் கணவன் என்று அந்த வாலிபனின் கேட்க என் கணவன் வியாபார விஷயமாக வெளியூரில் இருக்கின்றார் நாளைதான் வருவார் என்று அவள் கூறியதும் அப்படி என்றால் என் மனைவியுடன் உல்லாசமாக இருக்க இவளிடம் வெளியூர் வியாபாரத்திற்கு சென்றதாக உள்ளான் என்று இவனே தன் மனதிற்குள் நினைத்துக்கொண்டான் கொண்டான் மறுநாள் அந்த விசாரணை உன் முன்னிலையில் நடந்தது நீ எதையும் தீர விசாரிக்காமல் அந்த பெண்ணின் நாடகத்தை முழுமையாக நம்பிக்கொண்டு எந்த பாவத்தையும் செய்யாத கற்புடன் இருந்த பக்கத்து வீட்டு வாலிபனுக்கு மரண தண்டனை விதித்தாய் என் கணவர் நல்லவர் என்னை தவிர எந்த பெண்ணையும் நினைக்காத உத்தமர் என்று அவளின் மனைவி கெஞ்சுவதை பொருட்படுத்தாமல் தவறான உறவில் இருந்த அவளுக்கு சாதகமாக தீர்ப்பு அளித்தாய் என் கணவர் இந்த தவறை செய்திருந்தால் அடுத்த பிறவியில் என் கணவர் ஆண்மை இல்லாதவனாக பிறந்து அந்த கர்மாவை அனுபவிப்பான் தீர விசாரிக்காமல் நீங்கள் தந்த இந்த தீர்ப்பு தவறாக இருந்தால் உங்களுக்கு குழந்தை வரமை கிடைக்காது என்று உனக்கு சாபம் தந்துவிட்டு மூன்று மாத கற்பிணியாக இருந்த அவள் தற்கொலை செய்து கொண்டாள் மற்றொரு வாலிபனுக்கு நாட்கள் செல்ல செல்ல ஒரு உண்மை புரிந்தது முதலாளியுடன் தவறான உறவில் இருப்பதை தெரிந்து கொண்டு ஐயையோ என் முன் கோபத்தால் இதில் சம்பந்தமில்லாத பக்கத்து வீட்டு வாலிபனும் அவனது மனைவியும் இறந்து விட்டார்களே என்ற மன வேதனையில் சில நாட்களில் அவனும் இறந்துவிட்டான் இப்போது அந்த ஐந்து நபர்களும் தங்கள் கோபத்தையும்

ஆனால் அந்த வாலிபன் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டியது உன்னுடைய கடமை அந்த தம்பதிகளுக்கு திருமணம் முடிந்து இப்பொழுது மூன்று வருடங்கள் முடிந்துவிட்டது அந்த சரியான வாலிபனை நீ கண்டுபிடிக்கும் பொழுது உன் தவறான தீர்ப்புக்கு காரணமாக இருந்தவர்களும் உன் எதிரில் நிற்பார்கள் அவர்களுக்கு நீ தருகின்ற தண்டனை தான் உன் தவறுக்கான பரிகாரம் என்று கூறிவிட்டு அரசனுக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு ரிஷி தன் ஆன்மீக பயணத்தை தொடர்ந்தார் அரண்மனைக்கு வந்த அரசன் எப்படி அந்த வாலிபனை கண்டுபிடிப்பது என்று பலவாராக யோசித்தான் தன் நம்பிக்கைக்கு உரிய மூன்று அமைச்சர்களை அழைத்து அவர்களிடம் இதை பற்றி ஆலோசனை நடத்தினான் அவர்களின் பலதரப்பட்ட ஆலோசனைகளை கேட்ட பிறகு அரசன் ஒரு முடிவிற்கு வந்தான் அமைச்சர்களே கடந்த மூன்று வருடங்களுக்குள் திருமணம் செய்த தம்பதிகளின் விவரங்களை சேகரித்து அவர்களில் திறமையான வாலிபர்களுக்கு அரசின் உயர்ந்த பதவியுடன் அரசருக்கு நிகராக அரசவையில் சிம்மாசனத்தில் உட்காரும் வாய்ப்பு கிடைக்கும் என்று நாடு முழுவதும் அறிவிப்பை வெளியிடுங்கள் காரணத்திற்காகவும் கற்புடன் இருக்கும் தம்பதியை கண்டுபிடிக்கவே இந்த அறிவிப்பு என்ற உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது என்று அமைச்சர்களிடம் கண்டிப்புடன் கூறி அறிவிப்பை வெளியிட்டார் இந்த அறிவிப்பை பார்த்து ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் அரண்மனையில் கூடினார்கள் இந்த கூட்டத்தை பார்த்ததும் அரசருக்கு பெரும் குழப்பமே உண்டானது இவர்களில் யார் அந்த வாலிபன் என்று எப்படி கண்டுபிடிப்பேன் என்று மனதிற்குள் நினைத்தவர் இவ்வளவு தூரம் அழைத்து வந்த இறைவன் நிச்சயம் இதற்கும் ஒரு வழிகாட்டுவான் என்ற நம்பிக்கையில் அமைச்சர்களே இந்த வாலிபர்களிடம் வீரம் அறிவு கல்வி போன்றவற்றை பரிசோதிக்கும் வகையில் போட்டிகளை வைத்து முதல் மூன்று இடங்களில் தேர்வாகும் வாலிபர்களை அழைத்து வாருங்கள் என்று உத்தரவிட்டார் அரசரின் கட்டளைப்படி முதல் மூன்று இடத்தில் தேர்வான வாலிபர்கள் அரசரின் முன் நிறுத்தப்பட்டார்கள் நபர்களில் புரிந்து கொண்டு அவர்களிடம் அரசன் பேசினான் வாலிபர்களே உங்களிடம் ஒரு உண்மையை கூறப் போகின்றேன் என்று ரிஷி கூறியவற்றையும் இதுவரை நடந்த அத்தனை விஷயங்களையும் அரசன் அவர்களிடம் கூறினான் இப்போது உங்களில் யார் கற்புடன் கட்டிய மனைவியை தவிர மற்ற பெண்களுடன் உடலாலும் உள்ளத்தாலும் தவறான உறவு இல்லாதவர்கள் மட்டுமே இங்கு நிற்கலாம் அப்படி உங்கள் மீதோ அல்லது நீங்கள் அறிந்து உங்கள் மனைவியின் மீதோ தவறான நடத்தை இருப்பது தெரிந்தால் உடனே அரண்மனையை விட்டு வெளியேறுங்கள் என்று அரசர் கூறியதும் சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது பின்பு மூன்று வாலிபர்களில் ஒருவன் முன்னால் அரசனின் வந்து நின்றான் அரசே என்னை மன்னித்து விடுங்கள் நான் திருமணத்திற்கு முன்பே ஒரு பெண்ணுடன் தவறான உறவு வைத்திருக்கின்றேன் திருமணத்திற்கு பிறகு அந்த தவறை செய்யவில்லை என்றாலும் அது தவறுதான் எனவே நான் இதற்கு தகுதியானவன் அல்ல என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூற அரசன் அவனை தன்னருகே அழைத்து இந்த நடந்த எதையும் வெளியே சொல்லக்கூடாது என்று எச்சரிக்கை செய்து அவனை அனுப்பி வைத்தார் பின்பு மீதமிருந்த இரண்டு வாலிபர்களை பார்த்து உங்கள் மீதோ அல்லது உங்கள் மனைவி மீதோ ஒரு சதவீதம் கற்பை பற்றி சந்தேகம் வந்தாலும் உடனே இங்கிருந்து சென்று விடுங்கள் ஆனால் பதவிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் ஏதேனும் விஷயத்தை மறைத்தது தெரிந்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள் என்று அரசன் எச்சரித்தான் ஆனால் வாலிபர்கள் இருவரும் தங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்தனர் இவர்களில் யாரோ ஒருவன் தான் நான் தேடும் வாலிபன் அவனை எப்படி கண்டுபிடிப்பது என்று அமைச்சர்களிடம் கேட்க அதில் ஒரு அமைச்சர் அரசே எனக்கு பதினைந்து நாட்கள் மட்டுமே அவகாசம் தாருங்கள் யார் என்பதை தெளிவுபடுத்துகின்றேன் என்று கூற அவரிடம் அந்த பொறுப்பை அரசர் ஒப்படைத்தார் மனதிற்குள் ஒரு கெட்ட எண்ணம் தோன்றியது அரசருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை நேற்று மரண தண்டனை என்று நினைத்துக்கொண்டே அரசே இவர்களின் மனைவிகள் பத்தினியாக இருக்க வாய்ப்பில்லை இவர்களால் தங்கள் மனைவிகள் பத்தினி என்று உறுதியாக சொல்ல முடியுமா என்று கேட்டதும் முதல் வாலிபன் கோபத்துடன் என் மனைவி பத்தினி உயிரே போகும் நிலை வந்தாலும் யாருக்கும் எந்த காரணம் அவள் கழுத்தில் இருக்கும் முத்து மாட்டாள் கற்புக்கு மரணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறினான் கையில் ஒரு ரத்தினம் பதித்த மோதிரம் இருக்கும் அதை அவள் கற்புக்கு இலக்கணமாக பார்க்கின்றாள் முடிந்தால் அதை அவளிடம் இருந்து வாங்கி வாருங்கள் அப்படி வாங்கி வந்தால் என் மனைவி பத்தினி இல்லை என்பதை ஒப்புக்கொள்கின்றேன் என்று கூறியதும் அமைச்சர் அரசரிடம் விடைபெற்றுக் கொண்டு தன் வீட்டிற்கு வந்தார் இரண்டு நாட்களாக அந்த பெண்களை பற்றி தன்னுடைய உளவாளி ஒருவன் மூலம் தகவல்களை சேகரித்தார் அந்த தகவல்களின் அடிப்படையில் முதல் வாலிபனின் மனைவி பத்தினி என்பதையும் இரண்டாவது வாலிபனின் மனைவி ஆடம்பரமாக இருப்பதற்காக கொஞ்சம் குறுக்கு வழியை தேடுபவள் என்பதையும் புரிந்து கொண்டு முதல் வாலிபனின் மனைவியை சந்திக்க ஒரு அழகான வாலிபனை வரவழைத்து கூற வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கூறி அந்த பெண்ணிடம் இருக்கும் முத்துமாலையுடன் திரும்பி வா என்று அமைச்சர் அந்த வாலிபனை அனுப்பி வைத்தார் இரண்டாவது வாலிபனின் வீட்டிற்கு சென்ற அமைச்சர் அங்கிருந்த அவனின் மனைவியிடம் பெண்ணே உன் கணவன் பக்கத்து நாட்டிற்கு உளவாளியாக சென்று அங்கு எதிரிகளால் கொல்லப்பட்டான் இந்த தகவலை உன்னிடம் கூறிவிட்டு உன் வீட்டில் பத்து நாட்கள் தங்கி உனக்கு தேவையானவற்றை ஏற்பாடு செய்து தரும்படி அரசர் உத்தரவிட்டுள்ளார் என்று கூற அந்த நாள் முழுவதும் அவள் அழுது கொண்டே இருந்தாள் கொஞ்ச நாட்கள் கடந்ததும் அவளின் மனம் மாறத் தொடங்கியது தன் கணவன் உண்மையிலேயே இறந்து இறந்துவிட்டானா இல்லை கூறுகின்றார்களா என்பதையெல்லாம் யோசிக்காமல் அமைச்சர் தருகின்ற பொன் பொருள் மீது ஆசைப்பட்டு தன் கற்பை அமைச்சரிடம் இழந்துவிட்டாள் அவளிடம் புத்திசாலித்தனமாக பேசி அவள் கையில் அணிந்திருந்த மோதிரத்துடன் அமைச்சர் அங்கிருந்து புறப்பட்டான் மறுபுறம் முதல் வாலிபனின் மனைவியை சந்திக்க சென்ற அந்த அழகான வாலிபன் அமைச்சர் கூறிய அதே பொய்யை அவள் கூறினான் ஆனால் அவள் அதை நம்பவில்லை என் கணவருக்கு எந்த ஆபத்தும் வராது என்று உறுதியாக நம்பினாள் அவளின் மனதை மாற்ற அந்த வாலிபன் என்னவோ செய்து பார்த்தான் அவள் தன் கற்பில் உறுதியாக இருந்தாள் இதற்கு மேல் இவளை ஏமாற்ற முடியாது என்று உணவில் மயக்கம் தரும் மூலிகையை கலந்து அவள் மயக்கமடைந்ததும் அந்த முத்துமாலையை எடுத்து வந்து அமைச்சரிடம் தந்துவிட்டு அவன் வழியில் சென்றுவிட்டான் சரியாக பதினைந்து நாட்கள் கழித்து அரசவைக்கு சென்ற அமைச்சர் அரசே நான் சந்தேகப்பட்டதைப் போலவே இருவரின் மனைவிகளும் பத்தினிகள் கிடையாது உங்கள் கணவர்கள்

கணவர்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறி ஒன்று இரண்டு பெண்களையும் கைது செய்து அரண்மனைக்கு அழைத்து வருமாறு காவலாளிகளை அரசர் அனுப்பிவிட்டார் காவலாளிகள் வருவதற்கு முன்பே முதல் வாலிபனின் மனைவி அரண்மனைக்கு எதிரே இருந்த ஒரு கோவிலுக்கு சென்று மறைந்து கொண்டாள் ஆனால் இரண்டாவது வாலிபனின் மனைவி அமைச்சருடன் தவறான உறவில் இருந்ததை கண்டுபிடித்திருப்பார்கள் என்று அங்கிருந்து தப்பிக்க நினைக்க சரியான நேரத்தில் வந்த காவலாளிகள் அவளை பிடித்து அரசரின் முன்னிறுத்தினார்கள் அரசே என்னை மன்னித்து விடுங்கள் என் கணவர் இறந்து விட்டதாக இந்த அமைச்சரின் பேச்சை கேட்டுதான் நான் என் கற்பை இழந்துவிட்டேன் என்று கதறினாள் பெண்ணே கற்பை இழக்காமல் இருப்பதற்காக நீ ஆயிரம் காரணங்களை சொன்னாலும் அது மன்னிக்கப்படும் ஆனால் கற்பை இழந்த பிறகு நீ கூறும் எந்த காரணங்களும் அதற்கான சரியான பதிலாக இருக்காது எனவே நீ பத்தினி அல்ல என்று உறுதியாகிவிட்டது உனக்கு மரண தண்டனை அரசர் கூறிக்கும்போது அரண்மனைக்கு வெளியே ஒரு பெண்ணின் சத்தம் வருவதை கேட்டு யார் என்று விசாரிக்குமாறு உத்தரவிட்டார் காவலாளிகள் இருப்பவர்களில் அமைச்சர் ஒருவர் திருடிவிட்டதாக புகார் கூறுகின்றாள் என்றதும் பெண்ணை முதலில் நீ யார் என்று கூறு என்று அரசர் கேட்டார் என்று பிறகு கூறுகின்றேன் என்னுடைய முத்துமாலையை உங்கள் அமைச்சர்களில் ஒருவர் திருடிவிட்டார் அதை அவரிடம் இருந்து எனக்கு பெற்று தாருங்கள் என்று கூற அரசன் கோபத்துடன் அந்த பெண் கேட்டான் அந்த மூன்று அமைச்சர்களில் அந்த கெட்ட எண்ணம் கொண்ட அமைச்சரை சரியாக அடையாளம் கண்டு இவர்தான் என் முத்துமலையை திருடியவன் என்று கூறியதும் கூட எனக்கு தெரியாது அப்படி இருக்க நான் தான் திருடினேன் என்று எப்படி இவ்வளவு உறுதியாக கூறுகின்றாய் என்று அமைச்சர் கேட்டார் அரசே நான் வேறு யாரும் இல்லை அதோ அங்கு நிற்கும் வாலிபனின் மனைவி இந்த அமைச்சர் என் கற்பை பரிசோதிக்க என்னுடன் தங்கி என்னுடைய அனுமதியுடன் அந்த முத்துமலையை வாங்கி வந்திருப்பதாக சொன்னார் அல்லவா என்னை எல்லாம் விளங்கியது முதலாளியாக இருந்தவன் இந்த அமைச்சர் கள்ள காதலியாக இருந்தவள் இரண்டாவது வாலிபனின் மனைவி அப்படி என்றால் அந்த பத்தினி இவள்தான் என்று தெரிந்ததும் அவளின் கணவனை அருகில் நிறுத்தி பெண்ணே என்னை மன்னித்துவிடு என்று அவர்களின் காலில் விழுந்து அரசன் கதறி அழுதான் அரசன் தங்கள் காலில் விழுந்து அழுவதை பார்த்த தம்பதிகள் ஒன்றும் புரியாமல் முழித்தனர் அவர்கள் கூறியதும் கோபத்துடன் எழுந்த அரசன் அந்த அமைச்சரையும் கூடத்திற்கு அழைத்து கைகளால் இருவரின் தலையை துண்டிக்குமாறு உத்தரவிட்டான் பிறகு அந்த இரண்டாவது வாலிபனுக்கு தகுந்த நல்ல பெண்ணை மனமுடித்து வைத்து அவனுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து சந்தோஷமாக வாழ வழிவகுத்து கொடுத்தான் முதல் வாலிபனின் கைகளால் ஒரு கோவிலை சீரமைத்து அந்த தம்பதிகளின் கைகளால் கோவில் பிரசாதத்தை அரசன் சாப்பிட அவனின் பாவ நீங்கி ஆண் பெண் என்று அடுத்தடுத்து நான்கு குழந்தைகளை மகாராணி பெற்றெடுத்தாள் அரசன் எந்த கவலையும் இல்லாமல் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான் கற்பு என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானதுதான் தம்பதிகள் இருவரும் உடலாலும் உள்ளத்தாலும் கற்புடன் இருந்தால் அந்த புண்ணியம் உங்களின் ஏழேழு ஜென்மத்திற்கும் உங்களையே தொடர்ந்து வரும் என்பதை மட்டும் எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள் நன்றி நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க